கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அவசரம் வேண்டாம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். 46ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம். ஒரு பெரிய விளையாட்டு மைதானத்தில் ஒரு புறத்தில் கூடாரம் அமைக்கப்பட்டு அதில் சர்க்கஸ் நடத்தப்பட்டது. அந்த விளையாட்டு மைதானத்தில் இன்னொரு புறத்தில் அநேக கடைகள் வைத்து பால் வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. சர்க்கஸ் பார்க்க வந்தவர்கள் அந்த கடைகளில் சென்று ரோஸ் மில்க், சூடாக பருத்திப்பால் எல்லாவற்றையும் வாங்கி பருகுவது உண்டு. சற்று தள்ளாடிபடி நடந்து வந்த ஒரு மனிதன் ஒரு கடையில் பால் வாங்கி குடித்தானாம். குடித்து முடிக்கும் தருவாயில், என்னப்பா பாலில் சீனியே போடவில்லையே என்றானாம். பால் குடித்த பிறகு கொஞ்சம் சீனி வாங்கி வாயில் போட்டுக்கொண்டான். சற்று தூரத்தில் அந்த மனிதன் ஒரு இடத்தில் நின்று கொண்டு கைகள் இரண்டையும் விரித்த வண்ணமாக சுற்றி சுற்றி ஆட ஆரம்பித்தான். இவன் ஆடுவதை பார்த்தவுடன் பால் வாங்கி குடித்த கடைக்காரர் தன் கடை பையனை பார்த்து சொன்னார், அதோ அந்த ஆள் நமது கடையில் பால் குடித்த பின்புதான் இப்படி ஆடுகிறான், பாலில் ஏதோ கலந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். அதிகாரிகள் வந்தால் நாம் அகப்பட்டு கொள்ளக்கூடாது, உடனே அந்த பாலை கொண்டு போய் தூர ஊற்றிவிடு என்று சொன்னாராம். எதற்கும் பயந்த சுவாபமுடைய அந்த கடைக்காரர் இப்படி சொன்னவுடன் அந்த கடைப்பையன் எல்லா பாலையும் கொண்டு போய் கீழே கொட்டிவிட்டான். அவன் பாலை கொட்டியதை பார்த்தவுடன் பக்கத்து கடைக்காரர்கள் என்னவென்று விசாரித்தார்கள். பாலில் ஏதோ கலந்திருக்கிறது என்று பாலை கொட்டியவன் சொன்னவுடன் எல்லா கடைக்காரர்களும் பரபரப்படைந்தனர். ஏனென்றால் எல்லாரும் ஒரே இடத்தில்தான் பால் வாங்குகிறார்கள். ஒவ்வொருவரும் பயந்து போய் விற்பனைக்கு வைத்திருந்த எல்லா பாலையும் கீழே கொட்டிவிட்டனர். ஆடிக்கொண்டிருந்த மனிதனோ சுழண்டு சுழண்டு ஆடி முடித்து தன் ஆட்டத்தை நிறுத்தினான். ஒரு கடைக்காரர் மெல்ல கேட்டார், என்னப்பா பால் குடித்தவுடன் இப்படி ஆடினாய்? அவன் சொன்னான், பாலில் சீனி கலக்காமல் தந்துவிட்டார்கள். முதலில் பாலை குடித்துவிட்டு பின்புதான் சீனியை வாயில் போட்டேன். வயிற்றுக்குள் பாலும் சீனியும் கலக்க வேண்டும் என்பதற்காக ஆடினேன் என்று நிதானத்தோடு பதில் கூறினாராம். பதில் கூறிக்கொண்டே நடையை கட்டினான். பயமடைந்து பாலை கீழே கொட்டிய கடைக்காரர்களுக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. அங்கு வந்த ஒருவர் சொன்னார், ஐயா, அவன் ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவன். எங்கோ இருந்து நேற்றுதான் இங்கு வந்தான். அவன் ஆடியதை பார்த்து பயந்து போய் பாலை கீழே கொட்டி விட்டீர்களே என்று சொன்னானாம். இது ஒரு கற்பனை கதைதான், ஆனாலும் இதில் கருத்து உண்டு. நாம் பதட்டமடைதல், அவசரப்படுதல், சிந்திக்காமல் முடிவெடுத்தல் இவையெல்லாம் நிச்சயம் நமது வாழ்வில் நஷ்டத்தையே கொண்டு வரும். வேதத்தில் மோசேயை குறித்து பார்க்கும்போது அவசரப்பட்டு தேவனது நேரத்திற்கு காத்திராமல் ஒரு எகிப்தியனை கொன்று விடுகிறான். அது நிமித்தம் அவன் அந்த எகிப்தை விட்டியே ஓடிவிட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதே போல எலிமெலேக்கு பஞ்ச காலத்தில் தேவனுக்காக காத்திருக்காமல் அவசரப்பட்டு மோவாப் தேசத்திற்கு சென்று தன் 2 குமாரர்களையும் இழந்து போனான் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் அவசரப்படாமல் அமர்ந்திருப்போம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது பாதத்தில் அமர்ந்திருக்கும் கிருபைகளை தாரும் அப்பா. அவசரப்பட்டு ஆண்டவரே அநேக இழப்புகளையும் நஷ்டங்களையும் நாங்கள் அடையாமல் நிதானமாய் செயல்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.